ஆய்வுகள் எப்படி இருந்தது? பொட்டானிக்கல் கார்டன்
இன்று காலையிலிருந்து வால்பாறையில் தொடங்கி ஆய்வுகளை இப்பொழுது கள ஆய்வை நிறைவு செய்ய போகிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அதற்கான ஏற்பாடை செய்திருந்தார். எங்களுடைய மாண்புமிகு உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் முதன்மை மாவட்டமாக விசாரித்த போது ஆன்காலஜிஸ்ட் இந்த புற்றுநோய் மூன்று விதமான பரிசோதனையில் முதன்மை மாவட்டமாக இருக்கிறது. மகிழ்ச்சி அளிக்கிறது, வரவேற்க தகுந்தது. கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் நிர்வாகத்திற்கும் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று 30 ஆண்டுகளுக்கு முன்பு வீடுகள் உரிமை வீடுகள் என்று சொல்லப்படுகின்ற அது இந்திரா ஆவாஸ் யோஜனா ஆகட்டும், பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா ஆகட்டும், கலைஞர் கனவு திட்டம் போன்று பல வீடுகள் அந்த காலத்தில் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அது கிராம பஞ்சாயத்துக்கு மட்டும்தான் அது அனுமதிக்கப்படும் என்ற நிலை மாறி 30 ஆண்டுகளுக்கு முன்பு யாரெல்லாம் வீடு கட்டி பழுதடைந்திருக்கிறதோ சேதமடைந்திருக்கிறதோ அதையும் கட்டித்தரலாம் என்று ஒரு சிறப்பு அரசு ஆணை பிறப்பித்திருக்கிறார். அதற்கும் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய வேண்டுகோளை ஏற்று செய்திருப்பதாக அறிந்தோம். இதெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்னும் திட்டங்களை விரிவாக்கம் செய்ய வேண்டும். நாளை காலை ஆய்வுக் கூட்டத்தில் என்னென்ன கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட் ஜெனரல் கொடுத்திருக்கிறார்களோ அந்த பத்திகளை வைத்து விசாரித்து மதியம் பத்திரிகையாளரை சந்தித்து எல்லா விவரங்களையும் கூறுவோம்.
பொட்டானிக்கல் கார்டன்ஸ் மேம்படுத்துகிறோமா, அதுக்கு ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா? அது ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸ் வேணும்னு சொல்லி.
எங்கே? இங்கேயா?
பொட்டானிக்கல் கோயம்புத்தூர் பொட்டானிக்கல்.
கோயம்புத்தூர்லையா? அது நாளை கூட்டத்தில் முடிவு செய்வோம். அது பார்த்து
பல்வேறு மாவட்டங்களில் இப்போ ஆய்வு செஞ்சுட்டு வரீங்க. இப்போ அதோட வளர்ச்சி திட்டப்பணிகள் வந்து எந்த அளவுக்கு?
ஆய்வு பண்ணும்போது குறைகளும் குற்றங்களும் கணக்காயர்கள் தொடர்ந்து வைக்கிறார்கள். அதையெல்லாம் இல்லாமல் மாவட்ட நிர்வாகம் இருக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய பார்வை. எவ்வளவு காலத்திற்கு அதிகாரிகள் தவறு செய்கிறார்கள் என்று கணக்காயர்கள் ஆய்வு செய்து அதை ஆடிட் செய்து குற்றங்கள் சுமத்தி கொண்டே இருப்பார்கள். எந்த கால தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் இல்லை, எந்தவித பிரச்சனையும் இல்லை என்ற நிலைக்கு மேன்மைப்படுத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய பார்வை.
ஓகே.